ஸ்கின் டாக்டருடைய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம் நிரம்பி வழிகிறது பல இடங்களில் நான் பார்க்கிறேன். அப்போ இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையாக கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து உடம்புல இருக்கக்கூடிய இந்த பாதிப்புகள் விலகணும் அப்படின்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திர நாட்கள், இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் பக்கத்தில் உள்ள கோயிலை எந்த கோயிலில் உப்பு மிளகு வாங்கி போடுறாங்களோ, இந்த உப்பு மிளகு வாங்கி போடுற கோயில்களெல்லாம் ஸ்கின் ப்ராப்ளத்தை தீர்க்கிற கோயில்னு அர்த்தம். அப்படி உள்ள கோயில்கள், உதாரணமாக சங்கரன் கோயில், கோமதியம்மன் கோயில், அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா உப்பு மிளகு வாங்கி போடுவாங்க. அந்த மாதிரி கோயிலுக்கு சென்று நீங்கள் உப்பு மிளகு வாங்கி போடணும் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில். இன்னும் சில கோயில்கள் என்ன பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு மக்கள் வந்து உபயம் செய்வாங்க, டியூப்லைட் வாங்கி கொடுப்பாங்க. கோயிலுக்கு தேவையான பொருள்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் வரக்கூடிய நாட்களில் அந்த திருக்கோயிலுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அது உங்களால் இயன்றதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி நீங்கள் உபயம் செய்து வருகிற போதும், உப்பு மிளகு வாங்கி போட்டு சாமியை கும்பிடுகிற போதும் உங்களுக்கு வரக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளம் குறையிறத நீங்கள் கண்கூடா பார்க்கலாம்.